Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு வெள்ளிக்கிழமையான இன்றைய தினம் என்னென்ன பலன்கள் காத்திருக்கு அப்படின்ற விஷயத்தை டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ மற்றும் சுபகாரிய தினமாக திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். From today wish you many more happy returns of the day friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்துடன் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 14ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியில் கேது பகவான் உள்ளாருங்க. ராசிக்கு 12ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சுக்கிரன் மற்றும் புதன் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதுங்க. சந்திராஷ்டமம் எப்போ தீருது எப்போ முடியுது அப்படின்றது இந்த வீடியோவில் நான் இடையில சொல்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேச்சை குறைச்சிக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு நாவடக்கத்தோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப ஏராளங்க. எனவே இன்றைய தினம் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்க என்ன பண்றாங்க, என்ன சொல்றாங்க, என்ன செய்யறாங்க, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டேட்டாஸ்லாம் வந்து உங்களுக்கு பின்னாடி உபயோகப்படும். உங்களுக்கு தகுந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக்கலாம். எனவே இப்போ நீங்க அமைதியா உட்கிரகித்துக் கொள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அப்சர்வேஷன், அதை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக கடைபிடியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல ஒரு பலன்களை தருவதாக அமையும். இன்றைய தினம் நீங்க என்ன பேசினாலும் மற்றவங்க அதை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்க மாட்டாங்க. ஸோ இன்றைய தினம் நீங்கள் பேச்சை குறைச்சிக்கோங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் பேசலாம். ரொம்ப கம்மியாக பேசுங்க. தன்மையாக ஒரு அன்போட பண்போட பேசிக்கோங்க. எந்த விதமான கோபத்திலும் இன்றைய தினம் நீங்கள் கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களது அணுகுமுறை கண்டிப்பாக ஒரு டீசென்ட்டாக, ஒரு கௌரவமாக, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. எனவே இன்றைய தினம் உங்களது அணுகுமுறையை புத்திசாலித்தனத்தையும் கண்டிப்பாக கௌரவமான நல்ல ஒரு அணுகுமுறையை பயன்படுத்த வேண்டியது அவசியம். நீங்கள் ஏதாவது கோபத்தினால் அந்த ஒரு செகண்ட் 2 செகண்ட் கோபத்தினால நீங்க சில விஷயங்களை தவறாக செய்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்கிறதுனால நீங்க இன்னைக்கு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மனசை குடையுது பிரச்சனை, என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் கோபம் தான் வரும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அமைதியை நீங்க கண்டிப்பாக கடைபிடிச்சு தான் ஆகணும். அப்சர்வ் பண்ணிட்டு அமைதியா இருங்க. தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை உங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்கு.
தெரியாத நபர்கள் ஆலோசனை பேர்ல எங்கேயாவது முதலீடு செஞ்சீங்கன்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் லாபங்கள் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகள் பெற்று நீங்கள் முதலீடு செய்யலாம். அதையும் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை சனிக்கிழமை காலை 11:35 முடிவடையுது. ஸோ அதன் பிறகு நீங்கள் ஏதாவது முதலீடுகள் செய்யறது அல்லது முக்கியமான செலவுகள் செய்யறது போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் பட்ஜெட் போட்டு எது எது தேவையோ அந்த செலவுகளை மட்டும் செய்யுங்கள். மற்ற செலவுகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்வு குறித்து நண்பர்கள் நல்ல அறிவுரை வழங்குவாங்க. எல்லாத்தையும் நீங்க அப்சர்வ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத காது கொடுத்து கேட்க வேண்டிய நாள் இன்றைய தினங்க. உங்களது நண்பர்களை நீங்கள் கையாளும் பொழுது கொஞ்சம் சாமர்த்தியமாக கையாளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப அழகான பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பூந்தோட்டமான காலமாகவே இது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனால் மனதிற்கு பிடித்தவருக்கு பிடிக்காத ஆடைகள் போன்றவற்றை நீங்கள் செய்ய வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் கோபத்தால் எந்த விதமான தவறான வார்த்தைகளும் பயன்படுத்திவிட வேண்டாம். இன்றைய தினம் தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு சில பொருட்களை அல்லது டிவி போன்ற பொழுதுபோக்கு விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களது நேரத்தை கெடுத்து விடும் என்பதால் அதில் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு லிமிட்டடாக நீங்கள் இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை நீங்கள் செய்யலாம். டிவி பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் சரி, அது ஒரு லிமிட்டடாக இவ்வளோ நேரம் டிவி பார்க்கலாம் அப்படின்ட்டு நீங்களே ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதனால நேர மேலாண்மை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக உங்களது காரியங்களை நீங்கள் செயல்படுத்த அது உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சொல்றாங்க அப்படின்றத இன்னைக்கு உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். நான் சொன்ன விஷயங்களை கடைபிடிங்கள். கட்டாயமாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு.
இன்னைக்கு உங்க மனசுல புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்வம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணம் வரும் இந்த சமயத்தில் நீங்கள் சேமிப்பில் கொஞ்சம் ஈடுபட வேண்டும். செலவுகளை வகைப்படுத்தி ரொம்ப அவசியம்னா மட்டும் நீங்கள் செலவு பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. எனவே செலவுகளை கண்டிப்பாக கட்டுப்படுத்துங்கள். பிற்காலத்தில் சேமிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும், அது உதவியாக இருக்கும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் தினசரி நம்ம போடக்கூடிய வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் சில வீடியோ மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காது. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதன் மூலமாக நீங்கள் தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக அது இருக்குங்க. ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
எங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. உங்களது ஆதரவை தொடர்ந்து கொடுங்கள். புதியவர்கள் கண்டிப்பாக தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் light blue. Light blue colour இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, நீங்கள் அரசு சம்பந்தப்பட்ட பணிகளில் துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுங்க. இன்றைய தினம் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள நீங்கள் ரொம்ப விழிப்புணர்வுடன் இன்றைய தினம் தொழிலில் ஈடுபடுவது நல்லதுங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் கொஞ்சம் உங்களது உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் கோபமாக நடந்துக்காதீங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது உங்களுக்கு நல்லது. மேலும் குடும்பத்திலையும் வீட்டிலையும் வந்து யார்கிட்டையும் நீங்கள் வம்பு தும்புகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் அமைதி காப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல ஒரு விதமான இனம் புரியாத குழப்பங்கள் இருக்கலாங்க. அது நீங்கிவிடும் என்றாலும் இன்றைய தினம் நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதையே நினைச்சுக்கிட்டு நீங்க பயந்துக்கிட்டு குழப்பத்துல இன்றைய நாள் முழுவதும் அதையே நினைச்சுக்கிட்டு நீங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். நீங்கள் இன்றைய தினம் குழப்பமான விஷயங்களை தவிர்த்து விட்டு மற்ற விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு முயற்சிகள் நல்ல ஒரு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. நிறைய விஷயங்களை நீங்க முயற்சி பண்ணுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது நடக்காது. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். நான் தினசரி நிறைய பேருக்கு கமெண்ட்ஸ் வந்து வர கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். எங்களுக்கு நல்ல ஒரு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக உதவிகரமாக இருக்குங்க. மேலும் நமது சேனலோட எப்போது இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்காங்க. எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தினசரி rasi palangal நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.